வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் மயிலார் நோன்பு, மயிலர் நோன்பு அப்படின்னு சொல்லுவோம். அன்றைக்கி தினம் எடுத்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். போஸ்ட் பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகிடுச்சு. ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பனி அதிகமாகவே இருந்துச்சு. பொதுவாகவே தை மாதத்தில் கொஞ்சம் பனிக்காலம் அதிகமாக தான் இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க கூட தெரிய மாட்டாங்க போல இருக்குது, அந்த அளவுக்கு பனியாக இருந்துச்சு. சரி, நம்ம சிம்பிளாக வந்து கோலம் முடிச்சிடணும். ஏன்னா நிறைய ஒர்க் இன்றைக்கி இருக்கிறதால ரொம்ப சிம்பிளாக தான் மயில் கோலம் வந்து போட்டிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி மயில் வரைஞ்சிருந்தேன். எனக்கு ஆக்சுவலாக மயில் வரையவே தெரியாது, ஏதோ ஓரளவுக்கு வரைவேன். ஸோ அதை வச்சு ஒரு அழகான மயில் கோலம் வந்து வரைஞ்சி முடிச்சாச்சு. கையோடவே நிலைவாசலில் கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. துளசி மாட பூஜையும் முடிச்சிட்டேன். துளசி பூஜை வந்து காலையிலே செஞ்சிட்றது. அது கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நம்மளால் செய்ய முடியறதில்ல அப்படிங்கிறதால கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நிறைய பேர் வந்து இந்த நோன்பு பற்றி கேட்டிருக்கீங்க. மயிலர் நோன்பு எப்படி செய்கிறீங்க, இது வந்து புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலருக்கு இது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு சிலருக்கு தெரியாது. தை மாதம் 8ஆம் தேதி, அதாவது பொங்கல் பண்டிகையொட்டு 8ஆம் தேதி வந்து இந்த நோன்பு வந்து இருப்பாங்க. இது வெகு சிலரால் மட்டும்தான் இந்த நோன்பு இருக்கப்படுது. மயில் அதுக்கப்புறம் வேல், இதை மட்டுமே வழிபாடு செய்கிற ஒரு அற்புதமான விரதம் இது. தீர்க்க சுமங்கலி பாக்கியத்துக்கும் நல்ல வரன் அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விரதம் இருப்பாங்க. இதுக்கு ரொம்ப முக்கியம் அவரை இலையில் மயில் வந்து வரைவாங்க. செவத்தில் கிழக்கு திசை பார்த்து செவத்தில் வெளியில் வச்சு வழிபாடு செய்வாங்க. வீட்டு பூஜை அறையில் இல்லை, வீட்டுக்கு வெளியில் கிழக்கு நோக்கி வழிபாடு செய்வாங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா, சூரிய பகவானை சாட்சியாக வச்சு ரெண்டு நிவேதனம் வந்து கொடுப்பாங்க. காலையில் சூரிய பகவான் கிழக்கு முகமாக இருக்கும்போது கம்பு வச்சு படையல் போடுவாங்க. இந்த நோன்புக்கு மிகவும் முக்கியமானது கம்பு. ஒரு 2 டேஸ் பிஃபோரே வந்து முளை கட்டி நல்லா ஊற வச்சு முளை கட்டி வச்சுருவாங்க. அந்த முளை கட்டிய தானியத்தை தான் படைப்பாங்க, கம்பை தான் படைப்பாங்க. அவரை இலையில் ஒரு 9 அவரை இலை வச்சு அதில் வந்து சாணத்துலேயும் மஞ்சள்லையும் பிள்ளையார் பிடிச்சி அருகம்புல் சாத்தி அந்த நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆகும். விநாயகர் பெருமானுடைய அருளால் இந்த நோன்பு நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் வச்சு அந்த மஞ்சளை பெண்கள் வந்து குளிக்கிறதுக்கு பயன்படுத்திப்பாங்க. மஞ்சள் வச்சு படைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கம்பு படைச்சதுக்கப்புறம் தான் அந்த மஞ்சள் படைச்ச மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் குளிப்பாங்க. மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க. ஏன்னா இந்த விரதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சுமங்கலி பாக்கியத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். பெண்களால் மட்டுமே இருக்கக்கூடிய விரதம். இந்த விரதம் இருக்கிறதால திருமணம் ஆகாத பெண்கள் இந்த விரதம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னும், திருமணமான பெண்கள் இந்த விரதம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும் அப்படின்னும், குழந்தை பாக்கியம் வேண்டி, தொழில் விருத்தி வேண்டி எந்த வேண்டுதல் வச்சாலும் இந்த விரதம் வந்து இருக்கலாம். இந்த நோன்பு வந்து அவங்க அவங்களுடைய வழிப்படி செய்வாங்க. இப்போது அவங்க வீட்டில், இப்போ அம்மா வீட்டில் நோன்பு இருக்குது அப்படின்னா தாராளமாக புகுந்த வீட்டில் நம்ம இந்த நோன்பை நம்ம எடுத்துக்கலாம். இல்லை புகுந்த வீட்டில் நம்மளுடைய மாமியாருக்கு இந்த நோன்பு இருக்குது அப்படின்னாலும் நம்ம அதை வழி வழியாக எடுத்துக்கலாம். நோன்பு இல்லாதவங்க இதை செய்ய தேவையில்ல. அன்னைக்கு தினம் முருகனுக்கு ஏதாவது ஒரு படையலிட்டு சாதாரணமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த நோன்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் விடிய காலையில் சூரிய பகவான் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு சூரியனுக்கு முன்னாடியே இந்த விரதத்தின் போது சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா சூரியன் உதிச்சதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. ஒரு சிலரால் இந்த பனிக்காலத்தில் சாப்பிட முடியாது. அதனால உப்புக்கல் வந்து வாயில் போட்டுப்பாங்க. ஸோ நானுமே அப்படி தான் அந்த விரதம் அப்படி இந்த மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் 5 மணிக்கு ஆரம்பித்து சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிவிட்டு நம்ம வழக்கம் போல் கோலம் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வோம் இல்லையா. அதுக்கப்புறம் செவத்தில் கிழக்கு திசை பார்த்து மயில் வரைவாங்க. வேல் வரைஞ்சிட்டு கீழே ஒரு குரங்கு போல் வரைவாங்க. வரைஞ்சிட்டு அம்மிக்கல், இது வந்து பிரதான வழிபாடு. அம்மிக்கல் வச்சு மஞ்சள் குங்குமம் அம்மிக்கல்லுக்கு வைப்பாங்க. அதுக்கு மேலே பிள்ளையார் பிடிச்சி வச்சு 9 அவரை இலை வச்சு கம்பு படைப்பாங்க. இது எல்லாமே வந்து காலையிலேயே சூரிய பகவான் கிழக்கு திசையில் இருக்கும்போது படைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சூரியன் வந்து மேற்கு போகும்போது சாயும் பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இதை வந்து மாலை நேர வழிபாடாக செய்வாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு மேலே செய்வாங்க. ஒரு சிலர் வந்து சூரியன் மேற்கு போனதுமே ஒரு 1:30 மணி 2 மணி ஆனதுமே இந்த படையல் போட்டுருவாங்க. நானுமே அப்படி தான் ஒரு 2 மணி போலவே படையல் போட்டுட்டேன். ரொம்ப முக்கியமாக நம்ம வழிபாடு செய்யும்போது இலையில நீர் விட்டு அந்த நீரை சூரிய பகவானை சாட்சியாக வச்சு வழிபாடு செய்யணும். இது ஒரு 3 முறை சங்கல்பம் எடுத்துக்கலாம். நம்ம மனசில் எந்த வேண்டுதல் இருந்தாலும் அதை இறைவன்கிட்ட சொல்லி நம்ம இந்த சங்கல்பத்தை ரொம்ப உறுதியாக எடுக்கணும். நிச்சயமாக அடுத்த ஆண்டுக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் செஞ்சிட்ருக்கேங்க. ரொம்ப சின்ன குழந்தையிலேருந்தே இந்த விரதம் இருப்பேன். அம்மா கூடவே இந்த விரதம் இருக்கிறது என்னுடைய பழக்கம். அதனால் அம்மா வீட்டு நோன்பு தான் அப்படியே நான் வழி வழியாக எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ வரைக்கும் நான் கடைப்பிடிச்சிட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வயசுலேருந்தே இந்த விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அம்மா கூட சேர்ந்து இந்த விரதம் இருக்கிறதுல ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு தினம் வடை பாயசத்தோட வழிபாடு செய்வாங்களா, அம்மா கூடவே என்னென்னு தெரியாத வயசுலேயே இது இருக்க ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் முருகப்பெருமானே துணைன்னு சொல்லி வேலுக்கும் மயிலுக்கும் இந்த விரதம் இருந்துட்டு வரேன். விரதம் முடிஞ்ச கையோட ஜலகண்டேஸ்வரர் கோவில் வந்து போயிடணும். இன்றைக்கி தினம் தான் என்னுடைய பிறந்த நாளாக நான் வந்து செலிப்ரேட் பண்ணுவேன்.
தை 8 தான் என்னுடைய பிறந்த நாளாக நான் எப்போவுமே கொண்டாடுறது உண்டு. வீட்டில் இருக்கிறவங்களும் தை 8 அன்னைக்கு தான் எனக்கு விஷ் பண்ணுவாங்க. ஆங்கில கணக்குப்படி நான் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா அது வந்து ஜனவரி 21, 22ன்னு வருஷம் வருஷம் மாறிட்டே இருக்கும். 21, 22 ஏதாவது ஒரு நாள் வரும். ஆனால் அதை நான் கணக்கு எடுத்துக்க மாட்டேன். தை 8 தான் என்னுடைய பிறந்த நாளாக நான் வந்து கணக்கு எடுத்துப்பேன். நிறைய பேர் வந்து எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, ஆசீர்வாதம் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருந்தேன். ஜலகண்டேஸ்வரர் கோவில் வந்துட்டு இங்கே வந்து அம்பாளுக்கு பக்கத்துலேயே மகாலட்சுமியும் சரஸ்வதி தாயாரும் இருப்பாங்க. 3 தேவியரும் ஒரே இடத்துல அருள் பாலிக்கிறது இந்த கோவிலோட சிறப்புங்க. ரொம்ப ரொம்ப ஒரு வரலாறு மிக்க ஒரு திருத்தலம் அப்படின்னா ஜலகண்டேஸ்வரர் கோவில். வேலூரோட மிக முக்கியமான அடையாளமாக இருக்கக்கூடியது இந்த திருக்கோவில் தான். மாசத்துல ஒரு தடவையாவது இந்த கோவிலுக்கு போயிடுவேன். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியும் கூட ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். தேய்பிறை அஷ்டமியில் இங்கே இருக்கிற கால பைரவருக்கு வெள்ளி கவசம் சாத்தி ரொம்ப சிறப்பு வழிபாடு நடக்கும், அபிஷேக வழிபாடு நடக்கும். பக்கத்துலேயே சிவபெருமானுக்கு நம்ம கையாலேயே அபிஷேகம் செய்கிற பாக்கியமும் இருக்கும். இந்த கோவில் வரலாறு சொல்லணும் அப்படின்னா நிறைய இருக்குங்க. இதுக்கான தனி வீடியோ தான் அப்லோட் பண்ணணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கோவில் இந்த ஜலகண்டேஸ்வரர் கோவில். அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைஞ்ச கோவில் இது. இந்த கோவிலில் நிறைய திருமணங்கள் நடக்கும், நிறைய திருவிளக்கு பூஜைகள் நடக்கும். விசேஷ நாட்களில் ரொம்ப சிறப்பான வழிபாடுகளும் நடக்கும். பழம்பெரும் கோவில், மிக பிரம்மாண்டமான கோயிலும் கூட. நாங்கள் போயிட்டுருக்கும்போது அழகாக ஒரு க்யூட் நந்திகேஸ்வரர் சின்ன குழந்தையா போயிட்டு இருந்தார். இன்னைக்கு ரொம்பவே ஒரு அருமையான தரிசனம்ங்க. மூலவருக்கு அப்படி ஒரு சிறப்பு அலங்காரம் இன்னைக்கு இருந்துச்சு. அதோட அது அஷ்டமி முன்னிட்டு பைரவர் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு, இங்கே இருக்கிற சப்த மாதர்களுடைய வழிபாடுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமான நாளாக இன்னைக்கு நகர்ந்துச்சு. அப்படியே வெளியில் வந்து ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் வந்து ஒரு வெஜ் ஃப்ரைட் ரைஸும் அதுக்கப்புறம் கோபி மஞ்சூரியன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னோட எப்போவுமே all time favourite dish gobi Manchurian, அதுக்கப்புறம் வெஜ் ஃப்ரைட் ரைஸ். அவர் வந்து பரோட்டா, பன் பரோட்டாவும் வெஜ் சால்னாவும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ வந்து மயிலர் நோன்பு இந்த ப்ரொசீஜர் விதிமுறைகளை வந்து நம்ம பார்த்துடலாம். இது வந்து நாங்கள் பெரும்பாலும் முருகப்பெருமான பிரதான தெய்வமாக வழிபாடு செய்கிறவங்க இந்த மயிலர் நோன்பு வந்து விரதம் இருப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க மயில் மற்றும் வேலுக்கு மட்டுமே வழிபாடு நடக்கக்கூடியது. பெரும்பாலும் இது முருக வழிபாடாகவே கருதப்படுது. முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் இருந்தால் அன்னைக்கு நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் சந்தனமிட்டு அவருக்கு நல்ல வண்ண வண்ண மலர்கள்லாம் சாத்துவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் மயில் தோகைங்க. ஏன்னா நம்ம படைக்கிற அந்த படையல் பொருட்களில் ஒரு சின்ன சின்ன மயில் இறகு ஒரு குட்டியாக வந்து கிள்ளி போடுவாங்க. அதை உருண்டையாக பிடிச்சி சாப்பிட்ற வழக்கமும் இருக்குது விரதம் முடிவின் போது. அதனால் மயில் இறகு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டு சுவத்தில் நம்ம வரையக்கூடிய இந்த மயிலும் வேலும் இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு நம்ம மயிலர் நோன்பு வரை நம்மை நம்மளை வந்து பாதுகாக்கும் அப்படிங்கிறது இந்த மயிலர் நோன்புடைய மிகச்சிறந்த நம்பிக்கை. இந்த மயிலும் வேலும் அழிக்கவே மாட்டாங்க, அந்த செவத்தில் அப்படியே இருக்கும். அடுத்த ஆண்டு அவங்க மறுபடியும் வரைஞ்சி வழிபாடு செய்கிற வரைக்கும் அப்படியே இருக்கும். பொதுவாகவே முருகப்பெருமான் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது வேலும் மயிலும் தான். அந்த வேலும் மயிலும் நம்ம வீட்டு வாசலில் எப்போவுமே இருக்குது அப்படின்னா அந்த வீடு எவ்வளோ பாதுகாப்பானதாக இருக்கும். மயிலர் நோன்பு கும்பிடுற எல்லாருக்குமே இது ஒரு கவசம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு நம்பிக்கையோடு இந்த வழிபாடை வந்து செய்வாங்க. வேலும் மயிலும் துணை இருக்கும்போது நமக்கென்ன மனக்கவலை அப்படிங்கிற ஒரு மன நிலைமைக்கு இந்த விரதமானது நம்மளை தள்ளிவிடும். அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நோன்பு இது. இது எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னா பெரும்பாலும் ஒரு சில ஊர்களில், ஒரு சில மாவட்டங்களில் இந்த வழிபாடு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த விரதம் இருக்கும்போது ஒரு தடவை நம்ம தெரியாமல் இந்த விரதம் விட்டுடுறோம், ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக இந்த விரதம் வந்து தவிர்க்கப்படுது அப்படின்னா அடுத்த முறை இந்த விரதம் கடைபிடிக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. இதன் காரணமாக தான் இந்த விரதம் இருக்கிறது அவ்வளவு சிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த சூழ்நிலையிலையும் இந்த விரதம் அப்படிங்கிறது கைவிடக்கூடாது, அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. இதுக்கு வந்து தீட்டும் கிடையாதுங்க. இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த தீட்டும் இதற்கு கிடையாது. அதனால் நம்ம எந்த சூழ்நிலையிலும் இந்த விரதத்தை கைவிட வேண்டியதில்லை. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் காலத்தில் கூட இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஏன்னா பூஜை அறைக்கு வெளியில தான் சூரிய பகவானை பார்த்தவாறு தான் நம்ம இந்த வழிபாடை செய்ய.
போகிறோம்.
சூரிய நாராயணரையே சாட்சியாக வச்சு வேலும் மயிலும் துணை இருக்க முருகப்பெருமானே நம்மை காத்தருள்வான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு முருக வழிபாடாகவே இந்த வழிபாடை செய்கிறது உண்டு. ரொம்ப ரொம்ப உன்னதமான விரதம்ங்க இது. பெரும்பாலானோர் இந்த விரதம் வந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த விரதத்துடைய முக்கிய அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் தன்னுடைய அழகை கண்ணாடியில் பார்த்து ரசிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வரலாறு இருக்குது. அதனால் அவரை அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் எதிர்த்தவாறு அந்த பூஜைக்கு எதிரில் ஒரு கண்ணாடி வைக்கிறது இந்த பூஜையுடைய ஒரு சிறப்பு. அந்த கண்ணாடி வழியாகவே முருகப்பெருமான் தன்னுடைய அழகை பார்ப்பாராம். அதனால் அந்த கண்ணாடியை வைப்போம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இந்த பூஜையில் வந்து இருக்குங்க. ரொம்ப அழகான விரதம். இந்த மயிலர் நோன்பு பற்றின தகவல்கள் எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த தகவல் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான். ஏன்னா இது வரைக்கும் நான் எப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரேனோ, எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதுபடி நான் வழிபாடு செஞ்சுட்டு வரேன். இந்த விரதமானது ஒவ்வொரு பகுதி மக்களையும் சார்ந்தது, அவர்களுடைய வாழ்க்கை முறையை சார்ந்தது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் இது மாறி கூட இருக்கலாம். அவரவருடைய குல வழக்கப்படி இந்த விரதமானது அனுஷ்டிக்கப்படும். ரொம்ப ரொம்ப ஒரு பலனை தரக்கூடியது. ஏன்னா நான் பார்த்து கண்கூடாக பார்த்து எனக்கு நிறைய பலன்கள் என் முருகப்பெருமான் அருளால் கிடைச்சிருக்கு. அத்தகைய விரதத்தை நான் கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் எனக்கு.
முருகப்பெருமானுடைய அருளால் எல்லாருக்கும் எல்லா நன்மையும் வந்து சேரட்டும். 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு தனி வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.